ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ கருப்பசாமி வந்து ரொம்பவே உக்கிரமாக வந்து அவங்க சாமி ஆட ஆரம்பிச்சதுமே மாயா கேட்குறாங்க, என்ன பாட்டி கருப்பசாமியை பார்க்கும்போதே பயமாக இருக்குது அப்படிங்கும்போது, ஆமாம்மா இதுதான் இந்த ஊர் வழக்கமே, கருப்பசாமி வந்து இந்த ஊரையும் சுற்றி வரப்போகுது, அதனால வந்து யாருமே குறுக்க போயிடக்கூடாது, நீயும் எங்கேயும் போயிடாது அப்படின்னு பாட்டி சொல்லவும் சரின்னு மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமிக்கு படையல் போடுறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க பார்த்தோம்னா சீனுவை காணாமல் இருக்குது. உடனே மாயா கேட்குறாங்க, கதிர் சீனு எங்க காணல, ஓன் பக்கத்துல தான் நின்றுட்டு இருந்தான் அப்படிங்கும்போது, ஆமா மாயா அங்கே தான் நின்றுட்டு இருந்தான், சரி பக்கத்துல எங்காவது போயிருப்பான் அப்படிங்கும்போது உடனே வந்து மாயா நினைக்கிறாங்க, ஐயோ பாட்டி வர சொல்லியிருக்கிறாங்க கருப்பசாமி வந்து ஊரே வந்து சுத்துறதுக்காக போயிருக்குது, குறுக்க யாரும் வந்துடக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க, சீனு வேற காணலே அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மாயாவால் அங்கே நிற்கவே முடியல. அப்போ மாயா சொல்கிறாங்க, பாட்டி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சீனு எங்கே போயிருக்கான்னு சொல்லி நான் பார்த்துட்டு வரேன் அப்படிங்கும்போது அப்போ பாட்டி நீ போக வேண்டாம் மாயா அப்படின்னு சொல்லி தடுக்கிறாங்க. ஆனாலும் மாயா வந்து பாட்டி கொஞ்சம் இருங்க, நான் போய் சீனுவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சீனுவை தேடி வராங்க. எங்கே பார்த்தோம்னா சீனுவை போட்டு கார்த்தியோட ஆட்களை வந்து அடி அடின்னு போட்டு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ சீனுவும் வந்து அவங்களை எதிர்த்து போட்டு அடிக்கிறாங்க. ஆனாலும் வந்து ஒரு கட்டத்தில் அவங்களால முடியல, அப்படியே கீழே சாஞ்சிருந்தாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இவன் வந்து இதோட இவனுடைய அத்தியாயம் முடிஞ்சு போச்சுது, இவன் உயிரோடே இருக்கக்கூடாது, அந்த மாயா என்னுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணாலா, அவளுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணுறது தான் என்னுடைய முக்கிய வேலையே, தனாவை கொஞ்சம் கொஞ்சமாக அவள் வந்து மாற்றிட்டு இருக்கிறா, சொல்ல போனாக்கி கதிர் வந்து தனா கையில் வந்து வளையல் போட்டுட்டு இருக்கிறா, இவ சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாளா, எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, அதனால இவ வாழ்க்கையை நான் நாசம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன், இவனை உயிரோட விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லவும் உடனே அந்த ரவுடிங்களை பார்த்தோம்னா அவங்க வந்து சீனு தலையில வந்து ஒரு லிக்விடை வந்து அவங்க ஊத்துற மாதிரி காட்டுறாங்க. எங்க பார்த்தோம்னா மாயா வந்து சீனு சீனுன்னு சொல்லிட்டு அவங்க தேடி வந்துட்டே இருக்கிறாங்க. சீனுவை எங்கேயுமே காணல. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா அவங்க சீனுவை பார்த்துருந்தாங்க. சீனு அப்படியே கீழே விழுந்து கிடக்குறாங்க. சுத்தி பார்த்தோம்னா 4-5 பேர் இருக்கிறாங்க. பக்கத்துல கார்த்தி நின்றுட்டு இருக்கிறாங்க. டேய் கார்த்தி உன்னோட வேலை தானடா அப்படின்னு சொல்லிட்டு மாயா ஓடவும், டேய் நல்ல வேலையை அவளும் வந்துட்டா, ரெண்டு பேரையும் சேர்த்து நம்ம வந்து சோழியை முடிச்சிடலாம்டா அப்படின்னு கார்த்தி சொல்லவும் அவளை பிடிங்கடா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மாயா வந்து ஐயோ சீனு எந்திரி சீனு எந்திரி சீனுன்னு சொல்லிட்டு அவங்க கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. சீனு வந்து அப்படியே ஒரு அரை மயக்கத்திலே இருந்துட்டு இருக்கிறாங்க. உன் சீனுலாம் எந்திக்க மாட்டான், அவனுடைய கதை இதோட முடிஞ்சு போச்சுது, அவனை மட்டும்தான் அனுப்பலான்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன், பரவாயில்ல நீ வந்துட்டியா, உங்க ரெண்டு பேரையும் சேர்த்தேன்னு அனுப்பி விடுறேன் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லிக்கிட்டு அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பார்த்தோம்னா மாயா வந்து ஐயோ கருப்பசாமி நீ தான் வந்து எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து அவங்க நினைக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கருப்பசாமி வந்து அந்த ஊரையே சுற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ஆக்ரோஷமாக வந்துட்டு இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருந்ததுன்னு சொல்லணும். அப்படிதான் வந்து அவங்க வந்து உக்கிரமாக வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து சிரிக்கிறாங்க, என்ன கருப்பசாமி நீ கூப்பிட்டா வந்துருவாரா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சிரிக்கிறாங்க. என்னடா பார்த்துட்டு இருக்கிறீங்க, ரெண்டு வரையும் சோழியை முடிச்சு போடுங்கடா அப்படின்னு சொல்லும் போது உடனே அந்த ரவுடிங்க வந்து பக்கத்துல வந்து அவங்க சொன்ன மாதிரிக்கே செய்துட்டு இருக்கிறாங்க. கரெக்டா பார்த்தோம்னா கருப்பசாமி அங்கே வந்துருந்தாங்க. பார்த்ததுமே வந்து அவங்க மாயா வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. கருப்பசாமி வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கார்த்தியும் அவங்க கூட உள்ள ஆட்களும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கருப்பசாமி பார்த்தோம்னா உக்கரமா வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து பயந்து போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஐயோ, கருப்பசாமி வேட்டைக்கு வந்திருக்கிறாரு, இப்போ பார்க்க நம்ம குறுக்க வந்த மாதிரிக்கெல்லாம் நின்றுட்டு இருக்கிறோம் அப்படின்னு அந்த கூட உள்ளவங்களாம் பயத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. கருப்பசாமியே வந்து அவங்க வந்து எதிர்க்கிறதுக்காக போகும்போது கருப்பசாமி எல்லாத்தையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்குது. இதை பார்த்துட்டு துண்டை காணும் துணியை காணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓட்டத்தை பிடிக்கிறாங்க. கார்த்தி இதை பார்த்து பயந்துட்டு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப கார்த்தி பக்கத்துல கருப்பசாமி வரவும் கார்த்தி ரொம்ப பயத்தோடு இருக்கிறாங்க. கார்த்திக்கு பலார்னு ஒரு அறையை போடவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. கார்த்தியை வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கருப்பசாமி காலில் விழுந்து மாயா வந்து அவங்க விழுந்து கும்பிடுறாங்க. எங்களை நல்ல வேளையா நீங்கள் காப்பாத்திட்டீங்க சாமி அப்படின்னு சொல்லவும் கருப்பசாமி பார்த்தோம்னா அவங்க அங்கேருந்து நேராக வந்து இங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. மாயா சீனுவை வந்து அப்படியே கூப்பிடுறாங்க. சீனுவால் எந்திக்க கூட முடியல. ஆனாலும் அவங்க ஒரு அரை மயக்கத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. சீனு சீனுன்னு எழுப்பவும் சீனு எந்திக்க முடியாமல் இருக்கிறாங்க. மாயா வந்து சீனுவை வந்து தூக்கிடுறாங்க. தூக்கி அவங்க வந்து மெதுவாக அவங்க அழைச்சிட்டு வராங்க. இந்த மாதிரிக்கு ரொம்பவே சூப்பராக தான் இந்த ப்ரொமோ எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கார்த்தியோட நிலமை அடுத்தது என்ன ஆகும்? ஏன்னா சீனுக்கு வந்து கார்த்தியை பற்றின உண்மை தெரிஞ்சிருந்தது. எங்கே பார்த்தோம்னா வந்து மாயா வந்து சீனுவை அழைச்சிட்டு வராங்க. அவங்கள பார்த்ததுமே பாட்டி, கதிர், மணின்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும் அப்போ மாயா வந்து எல்லா உண்மையும் சொல்லுவாங்க. அப்போ கருப்பசாமியும் பார்த்தோம்னா அவங்க குறி சொல்றதுக்காக வராங்க. அப்போ பாட்டி வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, கருப்பசாமி வந்து குறி சொன்னாக்கே கரெக்டாக இருக்கும், ஆனால் வந்து கருப்பசாமி எல்லாருக்குமே சொல்ல மாட்டாங்க, அவங்க சொல்ற வாக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கருப்பசாமி வந்து யாருக்கு குறி சொல்ல போறாங்க? அது வந்து ரகுராமோட குடும்பத்துக்காக குறி சொல்லுவாங்களா? சீனுவோட அந்த நிலைமைக்கு வந்து கார்த்தி தான் காரணம் அப்படிங்கிற உண்மையை வந்து சீனுவும் அவங்க மாயாவும் வந்து சொல்லுவாங்களா? இதை கேட்டதுமே தனம் கண்டிப்பாக அதிர்ச்சி அடைவாங்க. அடுத்து அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.